ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சோம் நம ஓம் சௌம் ஷரவீ கிரீ க் க்ளூ சௌம் நம சௌம்வீ கிரீ க்ளீ க்ளூ சௌம் நம சௌம்ரவணீ கிரீ க்ளீ க்ளூ சௌம் நம ஓம் சௌம் கீ ஸ்ரீம் க்ரீம் சௌவபவ க்ளௌம் சௌம் க்ளீ ஓம் சௌம் நம ஓ சௌவபவ ஸ்டீ கிரீ க்ளீ க்ளூ சௌம் நம ஓம் சௌம் சௌவணவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளூ சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க் க்ளூ சௌம் நம சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌ சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌ

ஓம் சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் ஓம் நமஹ சௌம் ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நமஹ ஓம் சௌம் நம ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நமஹ ஓம் சௌம் நம ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நமஹ ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சோம் நம ஓம் சவுவணவீ கிரீ க் க்ளூ சௌம் நம ஓ சவுவணவீ கிரீ க்ளீ க்ளௌ சௌம் நம ஓ சௌவபவ ஸ்டீ கிரீ க்ளீ க்ளௌ சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் சௌவணவ ஸ்டீ கிரீ க் க்ளூ சௌம் நம ஓம் சௌவணவீ கிரீ க் க்ளூ சௌம் நம சௌவபவ ஸ்டீ கிரீ க்ளீ க்ளௌ சௌம் நம சௌவபவ ஸ்டீ கிரீ க்ளீ க்ளௌ சோம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் ஓம் சௌம் சவுரவபவ ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் கீ ஸ்ரீம் க்ரீம் சௌவபவ க்ளௌம் சௌம் க்ளீ ஓம் சௌம் நம ஓ சௌவபவ ஸ்டீ கிரீ க்ளீ க்ளூ சௌம் நம ஓம் சௌம் சௌவணவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளூ சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க் க்ளூ சௌம் நம சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌ சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌ சவு நம சௌம்ரவண ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம ஓ ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சோம் நமஹ ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நமஹ ஓம் சௌம் நம ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நமஹ ஓம் சௌம் நம ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நமஹ ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சோம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம ஓ ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் சௌவணவ ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் சௌவணவ ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சௌவபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் ஓம் நமஹ ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்லீம் க்ளௌம் சௌம் நமஹ